அன்பானவர்களுக்கு வணக்கம். இந்த பதிவானது சுக்கிரனுடைய பெயர்ச்சியை பற்றியது. இப்போ வரக்கூடிய இந்த தை அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாளிலிருந்து, அதாவது 29/1/2025 தை மாதம் 16ஆம் தேதியிலேருந்து சுக்கிரன்கிற கிரகம் உச்சகதியில் மீனராசியில் பெயர்ந்திருக்கு. இப்போ வரக்கூடியது சுக்கிரன் வக்கரகதியில் இருக்குது. எத்தனை நாள் இருக்குது? பொதுவாக சுக்கிரன் 27 நாட்களுக்கு ஒருக்க, 32 நாட்களுக்கு ஒருக்க, 35 நாட்களுக்கு ஒருக்க மாறிடும். சூரியன் நகரும்போது சுக்கிரனும் நகர்ந்து போயிடும். இதுக்கு விஞ்ஞான அடிப்படையில் டிகிரி, பாகை இப்படிலாம் சொல்லுவோம். அட்சர ரேகை, பூமத்திய ரேகை இப்படிலாம் சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கும்போது இப்போது புதனும் சூரியனும் ஒன்றாக இருந்தால் புத ஆதித்ய யோகம்னு சொல்கிறோம். ஆனால் சுக்கிரனுக்கு அப்படி எந்த யோகமும் கிடையாது. ஆனால் சுக்கிரன் உச்சத்தில் போகிறது மீனத்தில். சூரியன் அங்கே பங்குனி மாதம் வந்துடுதுன்னா சூரியனுக்கு அருகில் சுக்கிரன் அஸ்தமனம் ஆயிடுது. இந்த அஸ்தமனம்னு சொன்னால் அதுக்கு ஒரு விஷயத்தை முக்கியமாக பார்க்கணும். எப்படின்னா, குரு அஸ்தமனம் என்று சொல்லப்படும் காலங்களில் அதிகபட்சம் சுபகாரியங்கள் பண்ணவே கூடாது. அதுவும் குறிப்பாக இந்த ருக்வேதம்னு சொல்லக்கூடிய பிராமணர்களுக்கு இல்லை முக்கியமாக இந்த ஆன்மீகத்தை ரொம்ப கடைபிடிக்கிறவங்க குரு அஸ்தமன காலத்தில் திருமணம் பண்ணக்கூடாது. அதே போல் சுக்கிரன் மற்றவங்க எல்லாத்துக்கும், அதாவது பிராமணர்களை கூட ருக்வேதமாக இருக்கிறவங்க குரு அஸ்தமன காலத்தில் சுபகாரியங்களை தவிர்க்கணும். மற்றவங்க எல்லாருமே சுக்கிரன் அஸ்தமன காலத்தை தவிர்க்கணும். சுக்கிரன் அஸ்தமனம்னா எப்படி வரும்? சூரியனும் சுக்கிரனும் ஒரே நேர்கோட்டில் அருகருகில் இருக்கும் பொழுது சுக்கிரன் அஸ்தமனம். அதே போல் யோகினி எதிரில் இருக்கும்போது பிரயாணங்களை தவிர்க்கணும். அது சுக்கிரனை வச்சு தான் அந்த யோகினிலாம் சொல்கிறது. இதெல்லாம் யாரும் கடைபிடிக்கிறது இல்லை. அது ஒரு சில பேருக்கு பக்காவாக வேலை செய்யும். அது ஜாதக ரீதியாக சுக்கிரனோ சூரியனோ ஒரு அஷ்டமஸ்தானத்திலேயோ 6, 8, 12 மறையக்கூடிய இடத்துல இருந்து பிறக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் இதெல்லாம் கொஞ்சம் வேலை செய்யும். மீனத்தில் சுக்கிரன் உச்சத்தில் இருக்கும் பொழுது அந்த உச்சத்தில் இருந்து பிறந்தவர்கள் திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் பயங்கரமான சிரமத்தைப்படுவாங்க. கொஞ்சம் பயங்கரமான விஷயம் சிரமம். அதே போல் கன்னியில சுக்கிரன் இருக்க பிறந்தவர்கள் திருமணம் பண்ணுறதே பெரிய பிரயத்தனம், ரொம்ப பெரும்பாடாகும். அப்படி பண்ணினாலும் அவர்களுடைய திருமண வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப சிரமங்கள் இருக்கும். சுக்கிரன் மற்ற இடத்துல இருந்தால் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த மீனத்தில் சுக்கிரன் இருந்து பிறந்தாலும் சரி, கன்னியில சுக்கிரன் இருந்து பிறந்தாலும் சரி, இந்த சுக்கிரனுக்கு கொஞ்சம், அதாவது என்ன சொல்லலாம், அதுக்கு உதாரணம் சொல்லணும்னா கொஞ்சம் கோபம்னு சொல்லலாம். அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடோ இல்லை அது ஒரு தோஷமாக வச்சுட்டா அந்த தோஷத்தினுடைய வெளிப்பாடோ அந்த மாதிரி இருக்கும். அப்படி பார்க்கும்பொழுது இப்போ இதை நான் சொல்லக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, சுக்கிரன் வக்கரகதியில் உச்சகதியில் 12 ராசிக்கும் என்ன பலனை கொடுக்குறாரு அப்படிங்கிறது. இது சற்று ஏறக்குறைய இப்போ 29/1/25 தை 16 சுக்கிரன் வக்கரகதி. இது மாசி மாதம் பஞ்சமின்னு சொல்லக்கூடிய திதியில் 4/3/25 வக்கர ஆரம்பம். அதுக்கப்புறம் வைகாசி 17 31/5 தான் 2025 தான் அந்த சுக்கிரன் வக்கரகதி நிவர்த்தி ஆகுது. அது வரைக்கும் சுக்கிரன் வக்கரகதியில் தான் இருக்கும். அதே போல் அதே ராசியில் இது ஏன் இது ஒரு விசேஷமான ஒரு பலனாக சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ மீனத்தில் இப்போ மாசி மாதம் தை மாதம் விட்டுருங்க, மாசி மாதம் விட்டுருங்க, பங்குனி மாதம் மீனத்தில் சூரியன் புதன், புதனும் வக்கரகதியாக வருது. புதன் எப்போ வக்கரகதியாக வருது? ரேவதி நட்சத்திரத்தில் வக்கர ஆரம்பமாக 4/3/2025. அப்போ 4/3/2025 என்ன வருது? மாசி மாதம் ரெண்டுமே வக்கரகதி. புதன் வந்து கடந்த டிசம்பர்லேருந்து பிப்ரவரி வரைக்கும் பூசத்திலேருந்து புனர்பூசத்தில் புதன் வக்கரகதியாக இருந்தது. அடுத்தது 9/3/2025 30/3/2025 வரைக்கும் உத்தரட்டாதி நட்சத்திரத்துக்கு போன புதன் திரும்ப பூரட்டாதி 1ஆம் பாதத்துக்கு வரைக்கும் வக்கரகதி ஆயிடும். ஆக இது ரெண்டு கிரகங்களும் வக்கரகதி பலன்களை கொடுக்கும். அது என்ன பலன்கிறதை இப்போ 12 ராசிக்கும் அடுத்து உங்களுடைய ராசி பலனாக பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்களே, கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கக்கூடிய உங்களுக்கு கொஞ்சம் அந்த கட்டின கண்ணில் ஏதோ ஒரு ஓட்டை இருக்குது, கொஞ்சமாக உங்களுக்கு பார்க்கக்கூடிய நேரம் இருக்குது அப்படின்னா, அந்த பார்வைக்கு எல்லாம் தெரியுது அப்படின்னா அது இப்போ இந்த நேரம்தான். இது விசேஷ பலனை சொல்லக்கூடிய பதிவு. சுக்கிரன் மீனத்தில் உச்சகதியில் வக்கரகதியாகவும் நேர்கதியாகவும் இருக்கக்கூடிய காலம். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதி 3ஆம் அதிபதி, 3 வந்து கெட்ட ஸ்தானம்னு சொல்லலை. அதே போல் 10 கெட்ட ஸ்தானம் கிடையாது.
முதல்ல உங்களுக்கு என்ன வேலை செய்வார்னா 10க்கு அதிபதியான வேலையை செய்வார். அந்த 10க்கு அதிபதியான வேலையை செய்யணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்? எடுத்தவொடனையும் நானாச்சு அப்படின்னு நான் தானே அதுக்கும் சொந்தம். நீங்கள் வாடகை வீடு பார்க்க ஒன்று போகிறீங்க, பக்கத்தில் பக்கத்தில் வீடு இருக்குது, ஒரு வீட்டை பார்க்குறீங்க, அடுத்து இன்னொரு வீட்டை பார்க்குறீங்க, பக்கத்தில் பக்கத்தில். முதல்ல பார்த்ததை விட ரெண்டாவது பார்த்தது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அப்போ ஐயோ முதல்ல நம்ம இதுக்கு முதல்ல பார்த்த வீட்டுக்கு நீங்கள் சரின்னு சொல்லிட்டீங்க, அடுத்த ரெண்டாவது வீட்டையும் பக்கத்தில் தானே இருக்குன்னு பார்க்கலாமே அப்படின்னு ஒரு ஓரலாக பார்க்கலான்னு போகிறீங்க. பார்த்தோன்னே இதை விட அது உங்களுக்கு பிடிச்சிருச்சு. அப்போ நீங்கள் எப்படின்னு மனசு ரொம்ப சங்கடப்பட்டு என்ன பண்ணலாம் எது பண்ணலாம் அதை நம்ம சொல்லிட்டோமே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இந்த வீட்டை பார்க்கும்போது அவன் என்ன சொல்லுவார்னா, இதுவும் என் வீடு தாங்க பாருங்கள், அது பிடிச்சிருந்துன்னா இது கூட நீங்கள் வந்துடலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. அந்த சந்தோஷம் இந்த நேரத்தில் உங்களுக்கு எல்லா காரியங்கள்லையும் எல்லா விஷயத்திலையும் கிடைக்கும். குறிப்பாக வேலை அப்படிங்கிற விஷயத்தில் தான் உங்களுக்கு பெரிய அளவில் பயனை கொடுக்கும். ஏனா தானோன்னு வேலை செஞ்சிட்ருக்கிற இடத்துல சம்பளம் பத்தில் வேலை சரியில்லை, வேலை பிடிக்கல, நம்ம என்ன பண்ணுறது, நம்மளுடைய ஸ்டேட்டஸுக்கு நம்மளுடைய எண்ணப்படி இந்த வேலை இல்லையே, நமக்கு அமையிலையேன்னு நினைக்கும் போது அதுக்கு மாற்றாக இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறது. கலைத்துறையில், சினிமா துறையில், சின்ன துறையில், பத்திரிக்கை துறையில் இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு வகத்தில் யாரையாவது சரி கட்டி உங்கள் வருமானத்தை மட்டும் நீங்கள் பார்க்கக்கூடிய நேரம் இது. அதாவது கொள்கை கோட்பாடு அதெல்லாம் விட்டுறணும். இந்த ராசியில் இருக்கக்கூடிய பெரிய டிராபேக்கே என்ன அப்படின்னா கொள்கையை பார்க்கறது, இல்லை லட்சியம் வச்சுக்கிறது. நான் இப்படி தான் இருப்பேன், இந்த மாதிரி தான் வைப்பேன், இதைத்தான் நான் பண்ணுவேன் அப்படின்றது. அதுலேருந்து கொஞ்சம் விட்டு விலகி அடுத்தவங்க உங்களுக்கு பிடிக்கவே இல்லை, ஆனால் அவங்க மூலமாக தான் உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கிது அப்படின்னா அதை நீங்கள் என்ன பண்ணுறது, ஏற்றுக்கிற மனப்பக்குவம் வந்துடணும், ஏற்றுக்கணும். அதே போல் வெளிநாடு, இந்த நாடு அவ்வளோ சரியில்லை, நிறைய சண்டை நடக்குது, கேட்குற நியூஸை பார்த்தா ரொம்ப பயமாக இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு குடும்பத்தில் சொன்னாங்கன்னா அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாமல் பரவாயில்ல நான் போகிறேன், நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு போகலாம். ஏன்னா இன்றைக்கி வரக்கூடிய அத்தனை செய்திகளும் பொய். நல்ல விஷயங்களை மட்டுப்படுத்தி கெட்ட விஷயங்களை பூஸ்ட் பண்ணி சொல்லக்கூடிய செய்தி தான் செய்தி நிறுவனங்கள் தான் அதிகமாக இருக்குது. நல்ல விஷயங்கள் சின்னதாக வந்தது பாருங்கள், அதுதான் உண்மை இருக்கும். அந்த மாதிரி சில விஷயங்களை நீங்கள் மனசில் ஜீரணிச்சுக்கணும். அந்த மாதிரி உங்களை சொல்லி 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 சொல்லியே உங்களை வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி சொல்லியே உங்களை ஒரே இடத்துல உட்காத்தி வைக்கிறது. அதே போல் அந்த ராசியில் திருமணமானவர்கள் கணவனுடைய பேச்சுக்கு மனைவியும் மனைவியுடைய பேச்சுக்கு கணவனும் ஒத்து வந்து எந்த ஒரு செயல் செய்தாலும் அது நல்லதே. அந்த நல்லதுக்கு மட்டுமே நீங்கள் பாடுபடணும். அதே போல் கலைத்துறையில் இதுவரைக்கும் உங்களுக்கு எதிரியாக இருந்தவர்கள் பெண்கள் இப்போ உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க, பழகுவாங்க. உங்களுடைய மேலதிகாரிகள் பெண்களாக இருந்தால் வேலை செய்யக்கூடிய இடத்துல ஐடி, சாஃப்ட்வேரு, செக்டாரு இல்லை எந்த வேலையில் செய்கிற இடத்துலையா இருந்தாலும் பெண்களால் உங்களுக்கு நிறையா சாதகமான சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்தில் பணவரவு, குடும்ப உறவில் மகிழ்ச்சி, குடும்பத்துக்காக நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை வேலைகளும் உங்களுக்கு நல்ல விஷயமாகவே இருக்கும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதியோடு தான் சுக்கிரன் வக்கரகதியில் இருக்கார். அதனால் உங்கள் ராசி அதிபதியான சூரியன் தான் தலைமை பண்பு. அதனால் வீட்டில் வேலை செய்கிற இடத்துல எந்த ஒரு விஷயத்துலேயும் நீங்கள் தான் தலைமை, தலை. உங்களை தலைன்னு கூப்பிட்டா தப்பே இல்லை, தாராளமாக உங்களை தலைன்னே கூப்பிடலாம். அதாவது தேவையில்லாத தலை தலைன்னு சொல்லுவாங்க. அது சினிமாவில் கதவசனம் எழுதுகிறவங்க எழுதுறத வச்சு வச்சு நம்ம அப்படியே எல்லாத்தையும் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் உண்மையிலுமே என்ன தலைன்னா என்ன? எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம், அதுதான் தலை. தலை இல்லைன்னா வெறும் கை என்ன பண்ணும், வெறும் கால் என்ன பண்ணும்? ஆனால் நம்ம எது நமக்கு உபயோகம், என்ன விஷயத்தை நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு செய்யக்கூடிய காலம் நேரம் இது.